அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். சனிக்கிழமை june மாதம் 22ஆம் நாள், குரோதி ஆண்டு ஆனி 8ஆம் நாள். இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய தினம் காலை 7:19 வரை பௌர்ணமி திதி. அதன் பிறகு பிரதமை திதி ஆரம்பித்து விடுகிறது. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மாலை 5:54 வரை மூல நட்சத்திரம். அதன் பிறகு பூராட நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. கூலிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, காலை 10:30 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை. இனி இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசு ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய தினத்திற்கு உண்டான சிறப்புகளையும் விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய நாள் சனிக்கிழமை. அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். பொதுவாக சனிக்கிழமை என்றாலே ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். இந்த சனிக்கிழமை அன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு உண்டான மூல நட்சத்திரமும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பு. இந்த நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய எத்தகைய தடைகளாக இருந்தாலும் அது அனைத்தும் விலகும். மிக சிறப்பான நற்பலன்களை தரக்கூடியதாக அமையும். இந்த நாளில் மறக்காமல் ஆஞ்சநேயர் வழிபாடு யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சகலவித நன்மைகளும் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளை தவறவிடாமல் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், அவ்வாறு செல்ல முடியவில்லை என்றாலும் உங்கள் இல்லங்களிலிருந்தே ஆஞ்சநேயரை மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். குறிப்பாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது காரிய தடைகள், சுபகாரிய தடைகள், திருமண தடைகள், இப்படி ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தால் அவர்கள் இந்த நாளை மறக்காமல் பயன்படுத்தி கொண்டு இந்த நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகும். மேலும் சுபகாரிய தடைகள் விலகி விரைவில் திருமண பாக்கியம் என்பது கைகூடும்.
மூல நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்லாது அனைவருமே, அனைத்து ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களுமே இந்த நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய உங்களுக்கு சகலவித சௌபாகியங்களும் உண்டாகும். நீங்கள் செய்கிற காரியங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் அதில் வெற்றி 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 என்பது மட்டுமே உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். எனவே இந்த நாளில் ஆஞ்சநேயரை மறவாமல் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது உங்களுக்கு தெரிந்த ஆஞ்சநேயர் ஸ்லோகங்களை, ஆஞ்சநேயர் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக சிறந்த பலன்களை தரக்கூடியதாக அமையும். அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு அவசியம் இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் செய்ய சொல்லி, அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயருக்குண்டான மந்திரங்களை நீங்கள் அந்த குழந்தைகளுக்கும் சொல்லித் தருவது, நீங்களும் சொல்வது என்பது உங்கள் வீட்டில் சுபிக்ஷம் என்பது உண்டாகும். ஆஞ்சநேயருக்குண்டான ஒரு மந்திரத்தை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் அவசியம் அனைவரும் சொல்லி இன்றைய தினம் வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக அமையும். அந்த மந்திரமானது மனோஜவம் மாருதுல்ய வேகம் ஜிஜேந்திரியம் புத்திமதாம் வாரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தியே. மிக மிக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயருக்கு உண்டான இந்த ஸ்லோகத்தை ஆஞ்சநேயருக்கு உண்டான இந்த நாளில், அதுவும் சனிக்கிழமையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய காரிய சித்தி உண்டாகும். கல்வியில் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். நல்ல தைரியம் என்பது உண்டாகும். அடுத்ததாக இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் இஷ்டி என்று போடப்பட்டிருக்கும். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பொருள். அதாவது இன்றைய தினம் உங்களுக்கு இஷ்டமான கோயில்களுக்கு சென்று உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய சகலவித நன்மைகளும் உண்டாகும். இன்று முதல் ஜேஷ்ட பகுலம் ஆரம்பித்து விடுகிறது. அதாவது ஜேஷ்ட மாதத்தின் தேய்பிரையானது இன்று முதல் ஆரம்பித்து விடுகிறது. ஜேஷ்ட மாதம் என்றால் ஆனி மாதம். ஆனி மாதத்தில் தேய்பிரையானது இன்று முதல் ஆரம்பித்து விடுகிறது. இந்த நாளில், இந்த ஜேஷ்ட பகுல நாளில் தான தர்மங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். அவ்வாறு இன்றைய நாளில் தான தர்மங்கள் செய்ய உங்களுக்கு சகலவித நன்மைகளும் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.